நண்பர்கள் அனைவருக்கும் டெக்மார்ட் சோலாரின் அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம கஸ்டமருக்கு ஈரோடு டிஸ்ட்ரிக்டில் அரச்சலூருங்கிற ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா புது வலசுங்கிற ஒரு கிராமத்தில் கஸ்டமருக்கு 3 கிலோவாட் இன்ஸ்டலேஷன் பண்ண வந்திருக்குங்க. இதனோட டைம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் 8:30க்கு வந்திருந்தோம். இந்த கஸ்டமருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நம்ம மொட்டை மாடி இந்த மாதிரி இருந்ததுன்னா அவங்களுக்கு வந்து ஸ்ட்ரக்சர் போடுறதுக்கு லேட் ஆகும். இந்த மாதிரி சீட்டு மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து உடனே பண்ணிக்கலாம், உங்களுக்கு காஸ்ட் வைஸும் குறையும். அதே மாதிரி அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி ஃப்ரண்ட் பேஜில் ஃப்ரண்டில் வந்து அவங்க சீட் இழுத்துருந்தாங்க. அதனால அவங்களுக்கு வந்து ரீல்ஸ் மட்டும் மேலே போட்டுவிட்டு அவங்களுக்கு வந்து 6 பேனல் 540 பேனலில் 6 பேனல் போட்டு இன்ஸ்டலேஷன் பண்ணி கொடுத்தங்க. காலையில் 8:30 நம்மளுடைய டீம் எல்லாமே வந்து வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. ரீல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 3 பேனலாக வந்து 4 ரீல்ஸ் வர மாதிரி போட்டுவிட்டு ரீல்ஸ் வர மாதிரி போட்டுவிட்டாச்சு. இப்போ வந்து அவங்க வந்து இன்ஸ்டலேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ வந்து மேலே வந்து பார்த்திங்கன்னா 3 பேனல் போட்டாச்சு, 3 பேனல் போட்டு ரீல்ஸ் போட்டு போட்டாச்சு. கீழே அதே மாதிரியே அந்த ரீல்ஸ் போட்டு பேனல் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த டைம் வந்து அவங்க முடிச்ச டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10:30க்கு 11 மணிக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மேலே எல்லாம் பக்காவாக வந்து மேலே 3 3 பேனல் 6 பேனல் 540யில் ஈஸ்ட் மேனில் டிசிஆர் பேனல் போட்டாச்சு. அதே மாதிரியே கீழேயும் வந்து பார்த்திங்கன்னா வந்து நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா எல்லாமே பைப் வழியாகவே கீழே கொண்டு வந்துட்டு உங்களுக்கு இன்வெர்ட்ரு வந்து பார்த்திங்கன்னா ஈஸ்ட் மேனில் உங்களுக்கு வந்து 3 கிலோவாட் இன்வெர்ட்ரு போட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சப்சிடி இதுக்கு என்ன கொடுக்குறாங்க அப்படின்னா 1 கிலோவாட்டுக்கு 30,000, 2 கிலோவாட்டுக்கு 60,000, 3 கிலோவாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா 78,000 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. எல்லாமே பண்ணி மேலே கனெக்ஷன் பண்ணி கொடுத்தது பார்த்திங்கன்னா உங்களுக்கு பாருங்கள் லைவாக வந்து அதோடைய ப்ரொடக்ஷன் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ அவங்க நெட் மீட்டரிங் வந்ததுன்னா உடனே வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஏசிடிபி டிசிடிவியில் கரெக்டாக பக்காவாக உங்களுக்கு இன்ஸ்டலேஷன் பண்ணி எல்லாம் ப்ராப்பராக பைப்பிங் வழியாகவே எர்த்திங் வந்து பார்த்திங்கன்னா வந்து panel earthing, lightning arrester earthing, inverter earthing எல்லாமே வந்து பக்காவாக வந்து பைப்பிங் வழியாகவே கொண்டு வந்தாச்சு. கஸ்டமர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. இந்த சப்சிடி வந்து பார்த்திங்கன்னா எப்போ வரும் அப்படின்னா நாங்கள் வந்து எப்போ வந்து நம்ம மீட்ரு வந்து இபியில் வந்து வைக்கிறாங்க அப்படின்னா அந்த மீட்ரு வந்து வச்சு அவங்க வந்து எல்லாமே பக்காவாக க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் எல்லாம் மீட்டர்லாம் வச்சுட்டாங்க அப்படின்னு வந்து சப்மிட் பண்ணிடுவாங்க இபியில். உடனே வந்து பார்த்திங்கன்னா சப்சிடி உங்களுக்கு வந்து 1 வீக்லேருந்து ஒரு 20 நாளுக்குள்ளே மேக்ஸிமம் உங்களுக்கு வந்து சப்சிடி வந்துடும். உங்களுக்கு அவங்க நீங்கள் என்ன கிலோவாட் போட்டுக்கிறீங்களோ, இப்போ 1 கிலோவாட் போட்டுருக்கீங்க அப்படின்னா அதுக்கு 30,000, 2 கிலோவாட் போட்டுருக்கீங்கன்னா அதுக்கு 60,000, 3 கிலோவாட் போட்டுருக்கீங்க 78,000. இந்த சோலார் ஆன்கிரிட் எதுக்கு யூஸ் அப்படின்னா மேக்ஸிமம் ஒரு 1000 ரூபாய்க்கு மேலே கரண்ட் பில் வருது அப்படின்னீங்கன்னா தாராளமாக வந்து இந்த நீங்கள் ஸ்கீம் தாராளமாக போகலாங்க. சப்சிடி பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. எல்லா டாக்குமெண்ட் ஒர்க்கும் நாங்களே பார்த்துருவோம். உங்களுக்கும் வந்து இந்த மாதிரி வந்து 3 கிலோவாட், 2 கிலோவாட்டு இல்லை 5 கிலோவாட் எது வேணும்னாலும் உங்களுக்கு ஆன்கிரிட் வேணும்னா கீழே இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே. ஃப்ரெண்ட்ஸுக்கு.